வணக்கம், sivan cook சேனலில் இன்று என்னுடைய மருமகன் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு போகிறேன். இதுதான் என்னுடைய சுக் மாவட்டம். இங்கிருந்து மருமகன் காரில் வந்து ஏற்றிட்டு போறார். பாருங்கள், இதிலிருந்து ஆரம்பிக்கிறோம் உங்களுக்கு குக் சேனலில் என்னுடைய சுக் மாவட்டம். இதுதான் சுக். இருந்து நாற்பத்தி மூன்று வருடமாக இந்த சுவிஸ் நாட்டில் இந்த இந்த சிட்டியில் இருந்து வாழுகிறேன். பாருங்கள், அழகான இடம். வீட்டையும் காட்டுறேன். இதுதான் இன்றைக்கு மருமகனுடைய வீடு. வீடு இங்கால வல்கனி பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு, சூப்பரா இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. ரெண்டாவது மாடியில் இருக்கணும். அவருடைய வீட்டை ஃபுல்லா காட்டுறேன் பாருங்க. இது இவைகளுடைய வீடு, தரமா இருக்குது பாருங்கள். சூப்பரா இருக்கு பாருங்க. இதுதான் அவருடைய டிவி. இது உள்ளுக்குள்ள, இது வெளியில போறது, உள்ள மாறுது. சொல்லி வாஷிங் மிஷின், உடுப்பு காயப்படுறது, உடுப்பு துவைக்கிறது, ரெண்டும் கொடுத்துக்கிறார். அழகான வீடு கட்டியிருக்கிறோம் பாருங்கள். அடுத்த அவருடைய பெட்ரூம் சைட் சூப்பரா இருக்கு பாருங்க. சூப்பர் சூப்பர், அழகா இருக்கு. இது மருமகனுடைய ஆபீஸ். இதான் அவர் வேலை செய்யற இடம். இது அவருடைய வீட்டுக்காரி வேலை செய்யறது, அது அவர் வேலை செய்யறது.
இந்தியாவில் ஒரு பாத்ரூம். வணக்கம், sivan cook சேனலில் இன்று என்னுடைய தங்கச்சியினுடைய மூத்த மகன் வீட்டை வந்த நாங்கள். ஆனால் சூப்பர் சாப்பாடுங்க. இதுல எதுவித மாற்றம் இல்லை. நிறைய சாப்பாடு இன்றைக்கு. அவருடைய மனைவி சட்டப்படியான சமையல்காரி. இன்றைய பாருங்கள் சாப்பாடை ஒன்றொன்றாக உங்களுக்கு காட்ட போறேன். ஆனால் இதுக்கு ரசத்துக்கு போட்டதை நான் உங்களுக்கு என்னுடைய மகள், அதான் வந்து என்னுடைய மருமகனுடைய மனைவி உங்களுக்கு விளங்கப்படுத்துவார். பாருங்கள் மருமகளே, மகள் இங்க வாங்க. இதுக்கு என்ன போட்டீங்க?
இதுக்குள்ள வந்து ரசப்பொடியும் இஞ்சியும் ம், உள்ளி வேற தக்காளி பழம் எல்லாத்தையும் போட்டு அவிச்சிட்டு ரசப்பொடி வந்து.
ஆ ஆ அரைஞ்சு போடு. சூப்பர் ரசம் உண்மையிலே பார்க்கும்போது அழகா இருக்குது, சூப்பரா இருக்கு. இது இன்றைக்கு இந்த கோழிக்கால் போட்டுக்கா பாருங்க. இதுக்கு என்ன என்ன பிரட்டுங்க?
இதுக்குள்ள சென்ஃப் சொல்றது இங்க.
சென்ஃபா
ஆமா, வேற தேசிக்காய் தூள், வேற கிரீக் நாட்டு கொஞ்சம் ஒரு கெவிட்ஸ் ஒன்று போட்டு.
போட்டு நீங்கள் கிரில்ல போட்டுக்கிறீங்களா?
ஆமா.
சூப்பர், நல்லா இருக்கு, பார்க்கும்போது அழகா இருக்கு. இது என்ன கரெக்ட் சம்பளா?
ஆம். இதுக்குள்ள வெங்காயம், அஹ், தக்காளி பழம், கேரட், பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டு பிரட்டினோம்.
சூப்பரா இருக்கு, பார்க்கும்போது சாப்பிடும் போதும் இருக்கு. இது எனக்கு நான் பார்த்தது இல்லை. என்ன இது பச்சை பச்சையா இருக்கு?
இதுக்கு பேர் ப்ளூமன் ப்ரோக்கோலி என்று சொல்றது.
ஆ
அதோட தேங்காய் பூவும் போட்டு வெங்காயம் போட்டு கொஞ்சம் வெங்காயத்தோட வட வதக்கி எடுத்து நான்.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு, பார்க்கும்போது அழகா இருக்கு.
ம்.
இது அடுத்தது என்ன?
இதுக்கு பேர் பிளச் பினாத் என்று சொல்றது.
கீரை, கீரை வகை.
ரெண்டா கீரை. ஆமா.
ரைட் ரைட். அதாவது இலக்கீரையை நீ கடைஞ்சிக்கிறீங்களோ?
ஓம்.
சூப்பர் சூப்பர், பார்க்க அழகா இருக்கு.
ம்.
அடுத்தது இது என்ன கறியம்மா?
இதுக்கு பேர் கத்தரிக்காய் பால் கறி.
வெரி குட், நல்ல தரமாண்டைக்கு செய்துக்கிறீங்க என்ன?
ம், உருளைக்கிழங்கு போட்டு செய்தது.
ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்கு என்ன?
ம்.
பார்க்கும்போது சாப்பிட்டு நான் மிச்சத்தை சொல்லுவோம். இது என்ன கறியம்மா?
இதுக்கு பேர் கோழி இறைச்சி.
இன்றைக்கு பக்கவா இதை எப்படி செய்வீங்க? சிக்கன் கறி குழம்பு,
ஓ ஓ இது கோழி குழம்பு.
கோழி குழம்பு, கோழி குழம்பு. அடுத்தது என்ன கறி?
இது மாட்டிறைச்சி.
சூப்பராக இருக்கும். எனக்கு மாட்டு பிளேட்ல.
ஆமா.
ஓகே, வன்னி உப்பு மாதிரி தெரியுது என்ன?
ஓ, அந்த அதுதான் வன்னி உப்பவியல் தான்.
Right right. அடுத்தது வெள்ளைச்சோறு.
பாஸ்மதி அரிசி.
ஒட்டு மொத்தமா பாருங்க, இவ்வளவு கறிகளும் இன்றைக்கு என்னுடைய மருமகன் வீட்டை வந்து நான் மகள் செய்திருக்கிறாள். இன்றைக்கு விருந்து எங்களுக்கு சூப்பரா இருக்கு பாருங்க. மத்தியான சாப்பாடு.
வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கு சோறு? அவிஞ்சிருக்கா?
நல்லா இருக்குது.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பாஸ்மதி ரைஸ்.
எங்க வந்துக்கிறீங்க இன்றைக்கு?
இன்றைக்கு எங்கட மகள் வீட்டை மகள் மருமகனாக்கள் எங்களை கூப்பிட்டது.
ரைட் ரைட்,
அப்ப உங்களோட வந்து சேர்ந்து சாப்பிட்றதுக்கு வந்திருக்கிறோம்.
சந்தோஷமா இருக்கு இன்றைக்கு. உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு நல்ல சாப்பாடு என்ன
சாப்பாடு நம்ம பார்க்க நல்ல நல்ல வடிவா இருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
சாப்பிடு கட்டாயம் கட்டாயம்.
எல்லாம் குடும்பம், அது இந்த சமையல்
எப்படி இருக்குன்னு பார்க்கத்தான் நாங்கள் நாங்க சொன்னா தான் அடுத்த கட்டம்
சொல்றது ஏதோ எங்கட
கலாச்சார பண்பாட்டு கேட்ட மாதிரி சமைப்போம்.
சமைக்கணும். எல்லா கறிகளையும் எடுத்து பார்ப்போம் என்ன. எல்லாத்தையும்
எல் எல்லா எல்லா எடுத்து சாப்பிடுவோம். நானும் வந்து ம்
எல்லா கலர்லயும் இருக்குது, பச்சை, சிவப்பு, வெள்ளை.
இல்ல இல்ல இல்ல. ஆனா மகள் இப்படி சமைப்பா என்ன?
மகள் அம்மாட்ட பழைய பழைய இப்ப கொஞ்சம் இன்னும் முன்னேற்றமா வந்துட்டு வரா.
இன்றைக்கு இது நாங்களும் பெஸ்ட் தானே, சாப்பிடு பாவம்.
எல்லாத்துலயும் எடுப்போம் என்ன.
கோழிக்காலம் வணங்கும், கோழிக்காலம் வணங்கும்.
ம். ஓகே.
சாப்பாடு வந்து தரமாக இருக்குது. நான் சாப்பிடும்போது பாருங்கள், நல்ல வெள்ளை அரிசி சோறு தரமாக இருக்குது. வெள்ளை அரிசி சோறு அளவாக எனக்கு எடுத்து சாப்பிட்றதை உங்களுக்கு நான் காட்டுகிறேன். இது எங்களுடைய மருமகன் வீட்டில் போய் சமைச்சு இன்றைக்கு தரமான சாப்பாடு எங்களுக்கு விருந்து வச்சுக்கிறார்கள். இந்த விருந்து எங்களுக்கு தரமாக அமைஞ்சிருக்குது. இது நல்ல மாட்டிறைச்சி பிரட்டல். இப்போ சாப்பிட்றது மாட்டிறைச்சி பிரட்டல். மாட்டிறைச்சி பிரட்டலும் அளவாக எடுக்கிறேன், தரமாக இருக்குது. அடுத்தது வந்து கோழிக்கறி. கோழிக்கறி உண்மையில் நல்லா பார்க்கும்போது அழகாக இருக்குது. நல்ல குழம்பு, கோழி ஸ்பெஷல் அது. அடுத்தது வந்து கத்தரிக்காய் வெள்ளைக்கறி. கத்தரிக்காய் வெள்ளைக்கறி உரைப்பில்லாமலுக்கு வச்சுக்கணும். அடுத்தது வந்து கீரைக்கறி. கீரை இலக்கீரை ஃப்ரெஷ்ஷான கீரை வேண்டி தரமாக மதிச்சு எடுத்துக்கணும். மற்றது வந்து புறக்கோழி. புறக்கோழியில் ஒரு ஸ்பெஷல் பறை ஒன்று வரத்துக்கணும். அதுவும் நான் பார்த்தேன்னா நல்ல அழகாக இருக்குது. அதையும் இருக்கா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அடுத்தது வந்து அடுத்தது வந்து லீக்ஸ் லீக்ஸ் தக்காளி பழம் எல்லாம் போட்டு ஒரு கரட் சம்பல் கரட் சம்பல் உண்டு தரமாக இருக்குது. அதையும் நான் அழகாக எடுத்து புறமாக நல்லா பொரிஞ்ச கோழிக்கால் சென்ஃப் எல்லாம் பிரட்டி சோஸ் எல்லாம் விட்டு ஸ்பெஷலாக செய்துக்கணும் பாருங்கள். சட்டப்படி இருக்குது. இதை இப்போது நான் உங்களுக்கு அழகாக சாப்பிட போகிறேன். பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் இவ்வளோ கறி இன்றைக்கு மருமகனுடைய வீட்டுக்காரி தரமாக எங்களுக்கு அவருடைய அவட அம்மா அப்பா. அடுத்த ரசம் பாருங்கள், ரசத்தை ரசம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரசம் கொஞ்சம் விடுவோம். ரசத்தையும் விட்டு அழகாக சாப்பிட்டு காட்டுறோம் பாருங்கள். sivan cook சேனலில் நல்லா இருக்கு. சாப்பிட்டு முடிஞ்சது. இப்போ நல்ல மாம்பழம் பாருங்கள், சூப்பர் மாம்பழம், அதோட ஆப்பிள், கிரேப்ஸ், வாழைப்பழம். சாப்பாடு இன்றைக்கு நல்ல ஒரு பரிமாற்றம் சூப்பராக இருக்குது. தங்கச்சியினுடைய மூத்த மகன் வீட்டை வந்து இன்றைக்கு சூப்பர் சாப்பாடு நல்லா இருக்குது. இதுதான் இன்றைக்கு எங்களுடைய கடைசி பழ வகை. சூப்பராக இருக்குது, பாருங்கள். பாய்.